எனக்கு அன்பான தேவஜனமே, தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. அவர் நாம மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் தேவன் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தையாவது, உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் விரும்புகிறார். சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 128ஆம் சங்கீதம் 4வது வசனத்திலே, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆம் தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆசீர்வாதம் என்று சொல்லும்போது நமக்கு எல்லாருக்குமே ஒரு மன நிறைவு உண்டாகும். எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை அது கொடுக்கும். எல்லாருக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு உண்டாகும். எப்படி ஆசீர்வாதம், என்ன ஆசீர்வாதம்? ஆனால் வசனம் தெளிவாய் நமக்கு உரைக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். அப்போ அந்த ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும், உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா கர்த்தருக்கு பயந்து நீங்கள் கடந்து வர வேண்டும். அப்போ கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது என்ன? தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். தேவன் எதையெல்லாம் பிரியம் இல்லை என்று சொல்லி அவர் ஒதுக்குகிறாரோ, பிரியம் இல்லை என்று சொல்லி விளம்பி இருக்கிறாரோ, அவைகளை நீங்கள் வெறுத்து தள்ள வேண்டும். நீங்க தேவன் வெறுக்கிறத நீங்க பிடிச்சிடக்கூடாது. தேவன் செய்யக்கூடாது என்பதை நீங்க பற்றி கொள்ளக்கூடாது. இன்னைக்கு நம்ம அநேக நேரத்துல செய்வது என்ன? தேவன் விரும்பாத காரியத்தை நாம விரும்பி நாம அதை எடுத்துக்கொள்ளுகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், அது தீமை, அதை நீ வெறுத்து விடு. தீமையை வெறுத்து தள்ளுங்கள். வசனம் சொல்லுதில்ல, இன்னைக்கு தீமையை வெறுக்கிறவர்களா இருக்கிறோமா? அப்ப நீ தீமையை வெறுப்பாயானால் அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாய் காணப்படும். நீங்க நினைச்சிடக்கூடாது, என்னை யாரும் பார்க்கல. இல்லைங்க, கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல நோக்கமாய் இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லார் மேலேயும் கர்த்தருடைய பார்வை இருக்கு. அதை காட்டிலும் அவருடைய ரத்தத்துல நீ கழுவப்பட்டிருக்கிறல்ல, உன் மேல அவருடைய பார்வை இருந்து கொண்டே இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வெறுக்கிறதை நீ வெறுத்து தள்ளு, எனக்கு பிரியமில்லாததை நீ வெறுத்து தள்ளு. அப்போ அதை நான் வெறுத்து தள்ளும்போது கர்த்தருக்கு பயந்து வர பாருங்க. இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், இவ்விதமாய் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். எவ்விதமாய்? உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் என்ன செய்கிறார்கள்? ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். அப்போ என் கைகளின் பிரயாசத்தை என்னால் சாப்பிட முடியல. காரணம் என்ன?
என்னுடைய குடும்பத்துல சமாதானம் இல்லை, ஐக்கியம் இல்லை, பிரிவினைகள் இருக்கிறது. காரணம் என்ன? கர்த்தர் வெறுக்கிறத நான் வெறுக்கலை, தீமையை நான் வெறுக்கலை, கர்த்தருக்கு பயந்து நீங்க நடக்கலை. இதுதாங்க அதற்கு காரணம். இன்னைக்கு கர்த்தருக்கு பயந்து நீங்க நடந்து பாருங்க, தீமையை வெறுத்து பாருங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாததை வெறுத்து பாருங்க. இவ்விதமாய் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். அந்த ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். என்றென்றைக்கும் அந்த வார்த்தைகள், ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் அது நிலை பெற்றிருக்கும். இவ்விதமாய் நீ ஆசீர்வதிக்கப்பட்டு தேவன் உங்களை உயரத்தில் தூக்கி நிறுத்தி வைக்கிறதை உங்கள் கண்களும் காணும், மற்றவர்களும் காண ஆண்டவர் உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே தீமையை வெறுத்து கர்த்தருக்கு பிரியமில்லாததை தள்ளி ஆண்டவரே தேவ சமூகத்தில் தங்களை நிலைநிறுத்த உதவி செய்வீராக. மனதார ஆசீர்வதிக்கிறேன், இரத்த கோட்டைக்குள்ளாக வேலி அடைக்கிறேன். இவ்விதமாய் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டது போல தேவனிடத்தில் உள்ள ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகள் சுதந்தரிக்கட்டும், அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவ பிள்ளையே, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். தீமையை வெறுத்து தள்ளுங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாததை தள்ளிவிடுங்கள், தேவனுக்கு பயந்து காணப்படுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை உயர்த்தி நிறுத்துவார். God bless you. God bless you.